ஆஹ் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து தலைவர் உள்ள கார்டு வச்சிருக்கேன். இப்போ வந்து நான் சமீபமா டிசம்பர் லாஸ்ட் முடிஞ்ச டிசம்பர்ல வந்து அதிமுக நகர பொருளாளர்.
ஆ
டிசம்பருக்கு அப்புறம் கிடையாது.
ஆ
அதனுடைய அரசியல் சூழ்நிலையில இப்போ ஒரு பண வளத்தால ஒரு உட்கட்சி தேர்தல் ஒண்ணு வச்சு அந்த ஜனநாயகத்தை குலைச்சு வெளியே இருந்து அதுல இருந்து மாத்தி வேற ஆளை ஒரு நியமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த பகுதியில ஏற்பட்டதுனால இப்போ சமீபமா நான் கிடையாது.
ஆ
அதனால அதிமுகவுடைய தீவிர அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆ
கடகோடி தொண்டர் தான் கழகத்தை மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறதால வந்து நீங்க ஆணித்தனமா இருக்கீங்க. அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்
அதை தொடர்ந்து நீங்க பண்ணிறியா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எங்களை மாதிரி ஒரு அடிமட்ட தொண்டருக்கு இருக்கு. அதாவது தொடர்ந்து இப்ப தென்காசியில நீங்க போடுற மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா இப்ப இதுக்கு முன்னால பேசினீங்கல்ல, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் எல்லாம் ஒருங்கிணைச்சு போட போறோம். அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க போட்டுக்கணும் போட்டுருங்க.
ஆ
அப்புறம் வந்து தென்காசியில உங்களுக்கு என்னால முடிஞ்சது என்ன ஒத்துழைப்பு கொடுத்து பண்ண முடியுமோ பெரிய கிரௌடை அவங்களுக்கு கூட்டி காட்டிடுவோம்.
ம்
காலையில தம்பிகள் வந்து விழுப்புரத்துல இருந்து நண்பர்கள் வந்தாங்க, பார்த்து பேசினேன்.
ஆ
என்ன தென்காசிக்கு வர சொன்னாங்க. நான் அவங்க சங்கரன்கோவில் போற வழியிலே எங்க ஊர் புளியங்குடி, அங்கே வச்சு பார்த்து பேசிட்டு நினைச்சு சிறப்பாக பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நல்லா பேசினாங்க.
ஆ
நானும் ஒத்துழைப்பு தரேன்னு சொல்லிட்டேன்.
ஆ
என்னால் சிறப்பாக இருக்கும்ல. உங்க கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுடைய விவாத மேடைகளில் உள்ள டிவி விவாதங்களில் வந்து பதினோரு மணிக்கு நீங்க நான் நியூஸ் செவன்லயோ இல்லை எல்லா சேனல்லையும் பார்த்துட்டு தான், அதாவது கடகோடி தொண்டன் கடகோடி தொண்டன்னு நீங்க வந்து நீங்க ஒரு ஆள் தான் டிவியில பேசுறீங்க. கடகோடி தொண்டன்னா யாருன்னே இன்னும் பாதி பேருக்கு தெரியல.
ஆ ஆ
கடையில வள்ளலா வள்ளல் வள்ளல்களில் ஒருவராக இருந்தவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
ஆ
அவரவே இப்ப மறைச்சிட்டாங்க.
ஆ
நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடி படத்தை போட்டு உறுப்பினர் கார்டு அடிக்கக்கூடிய காலம் ஆகி போச்சு.
ஆ
சரி, எல்லாமே ஒரு நல்லதுக்கோ கெட்டதுக்கோ இருந்தாலும் கழகத்தை மீட்டு எடுக்கிறதுக்கு உங்களை மாதிரி ஆட்கள் வந்து ஆணித்தரமா எந்த பிரதிபலனும் இல்லாம நீங்க வந்து உழைச்சிக்கிட்டாங்க.
ஆ
கூட நண்பர்கள்ட்ட கேட்டேன், அண்ணன் நிறைய செலவு பண்ணுவாங்களே, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு ஹியரிங்கே ரெண்டு லட்ச ரூபா ஆகுமே, என்ன பண்ணுதாங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க போல அப்படிலாம் பேசினேன்.
ஆ ஆ
ஏன்னா நீங்க ஒரு ஆள் தான் அண்ணனை பத்தி இப்படி பணத்துக்கு என்ன செய்யறாருன்னு கவலைப்படுச்சா மற்ற ஆட்கள் அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க.
ஆ
ஏன்னா நம்ம பார்க்கணும்.
ஆ
நான் வந்து உங்கள்கிட்ட நேரடியாக கனெக்ட் இல்லைனாலும் டெய்லி பார்க்கேன். இந்த கேஸை பார்க்கேன், இந்த ஆதித்யன் நம்ம ஆட்கள் போட்ட கேஸ் பூரா பார்க்கேன்.
ம் ஆ
இப்போ செலவு நம்ம பார்க்கணும்.
ஆ ம்
இப்போ சுப்ரீம் கோர்ட்ல இந்த உயர் நீதிமன்றத்துக்குன்னா ஒரு செலவாகும், உச்ச நீதிமன்றத்துக்குன்னா ஒரு செலவாகும். அதெல்லாம் கட்சியை காப்பாத்துறதுக்காகத்தான் நீங்க எடுக்கிற முடிவு. அதெல்லாம் அந்த செலவெல்லாம் நீங்க பெருசுல தான் பண்ணுதிய.
ம்
இப்ப இப்போ உள்ள அமைச்சர்களோ எம்எல்ஏவோ எம்பியாவோ நீங்க இருந்தீங்கன்னா நீங்க பெரிய லெவல்ல செட்டில் ஆயிருக்கலாம். அந்த காலத்துல பணப்பழக்கமே இல்லாத காலத்துல நீங்க எம்பி எம்எல்ஏவா இருந்தீங்க.
ம்
நம்ம தலைவரும் எம்ஜிஆர் இருக்க காலத்துல எந்த பணத்தையும் நம்ம யாரும் எதிர்பார்க்க முடியாது. ஒரே கொள்கை பிடிப்புல தான் இருக்க முடியும்.
ஆமா.
இப்ப அடிச்சுட்டாங்க அடியை பார்த்தேன்னா அதை சொல்லக்கூடாத பேர்களால் அந்த அளவுக்கு எங்க ஏரியாவா இருந்தாலும் சரி எல்லா ஏரியாலையும் அடிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்து செட்டில்டு ஆயிட்டாங்க.
ம்
செட்டில் ஆயிட்டாங்க. சரி, கட்சிக்காரனுக்கு அடிமட்ட தொண்டனை பார்த்தாங்களா, பார்க்க போறாங்களா, பார்க்கணும்னு நினைக்கிறாங்களா? ஆனா எதுவுமே கிடையாது. அவன் இருக்கான், அவன் ஓரத்துல, அவனுக்கு நமக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம் ம் ம்
அப்புறம் இவங்க எந்த கட்சியை காப்பாத்திருவாங்க, என்ன பண்ணிருவாங்க?
சொல்லுங்க பாப்போம். அந்த அம்மா ஜானகி அம்மா வச்ச கட்சி ஆபீஸ்ல வெளில கூட இவங்க ஒழுங்கா அடிச்சாங்களா என்னன்னு தெரியல. ஒரே ஒரு பேரை மாத்திருக்காங்க, எம்ஜிஆர் மாளிகைன்னு வச்சிருக்காங்க. இதை தவிர இவங்க ஏதாவது செஞ்சாங்க பாருங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் அதிமுக கட்சி ஆபீஸ், மாவட்ட ஆபீஸ் எந்த மாவட்டத்துல இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு கோயம்புத்தூரும் மதுரையும் சென்னையும் தவிர இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தஞ்சு மாவட்டத்துல எந்த மாவட்டத்துலயாவது கட்சி ஆபீஸ் பூராமே வாடகை பில்டிங்ல இருக்கு. ஆனா ஒரு எம்எல்ஏ நினைச்சாங்கன்னா ஆறு கட்சி ஆபீஸ் கட்டலாம், ஒரு தொகுதிக்கு ஒரு கட்சி ஆபீஸ் கட்டலாம். அவ்வளவு பணம் வச்சிருக்காங்க. அப்போ அந்த கட்சியை வளர்க்கணுங்கிறதுல இவங்களுக்கு எந்த சிந்தனையுமே இல்லாம தானே இருந்திருக்காங்க. நம்ம இருக்க போறது நாலு வருஷமா அஞ்சு வருஷமா நாலரை வருஷமா இதுல செட்டில் ஆடாதுக்கு செட்டிலுக்கு என்ன வழி, இதைத்தான் பார்த்துருக்காங்க. ஆனா இந்த எந்த பிரதிபலனும் பார்க்காம நீங்க வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. நான் எண்பத்தி நாலுல தலைவர் காலத்துல இருந்த உறுப்பினர் உறுப்பினர் ஆனவன். எனக்கு எனக்கு வயசு ஐம்பத்தி ஏழு, அப்பவே உறுப்பினர். அதுக்கப்புறம் அப்படியே பொருளாதாரமும் மைனாரிட்டி கம்யூனிட்டியும் பொருளாதார வீழ்ச்சியில தான் நான் மேல வர முடியல. இல்லைன்னா நானும் இன்னைக்கு ஒரு ஒரு நகர செயலாளர், சேர்மன், எம்எல்ஏ லெவலுக்கு போயிருக்கலாம். ஆமா, அந்த எங்க ஏரியாவை பொறுத்தவரை பண பலமும் ஆள் பலமும் கம்யூனிட்டி பேக்ரவுண்ட் இருந்தா தான் மேல வர முடியும். தென்காசி மாவட்டத்தில் புளியங்குடி ஒரு நகரன்றோம். முப்பத்தஞ்சு வருஷமா முப்பத்தஞ்சு வருஷமா அதிமுக தான் சேர்மனா இருக்கு. இந்த தடவை டிஎம்கே சேர்மன். அம்மா இருக்கையில நாலு நகராட்சி அஞ்சு நகராட்சியை பிடிச்சதுல ஓபிஎஸ் ஒரு சேர்மன், புளியங்குடியும் ஒரு சேர்மன், அப்படியெல்லாம் இருந்தது. அந்த கட்சியவே நாசமாக்கி கொண்டாடி தொலைச்சிட்டாங்க. எப்படி மீட்டெடுக்கணும் உங்களை மாதிரி உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ண, நாங்களாம் நாங்களாம் பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கிய ஆட்கள், எந்த வகையில சப்போர்ட் பண்ண, நீங்க இவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு இருக்க, இவ்வளவு மீட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னதான் பண்ண போறீங்கிறலாம் கொள்கை உறுதியோட இருக்கிய, அது திறமை. இந்த லெட்டர் பேடை பாருங்க, தலைவர் இல்லாம ஒரு லெட்டர் பேட் வைக்க மாட்டேன். இப்ப பாத்தீங்களா தெரியானே?
தெரியும் தெரியுது.
ஆமா ஆமா, இப்படித்தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இப்ப நான் கடந்த டிசம்பர்ல தான் அதாவது கரண்ட்ல பொருளாளரா இருந்தேன். ஏடிஎம்கேல நகர பொருளாளரா இருந்தேன். டிசம்பர்ல கொஞ்சம் நான் பொருளாதாரத்துல பின்தங்கியவன் அப்படின்னு சொல்லி ஒரு பொருளாதாரமா உள்ள ஆளா போய் ஒரு கவர்மெண்ட் ரிட்டையர்டு ஸ்டாப்பை போய் சரி நான் அதுவும் பிரச்சனை இல்லைன்னு அடங்கி விட்ட தொண்டனாவே உறுப்பினராகவே இருந்துக்கிறேன்.
நாற்பது மாவட்டமும் சுற்றுப்பயணம் வர்றோம். அதுக்கு அடுத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் சுற்றுப்பயணம் வர்றோம்.
ம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணிடணும்.